Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமா இருக்காங்களா? உங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் திருமண வாழ்க்கையான அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோல பிரத்யேகமாக தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமக்கு ஆதரவு தராத புதியவராக நீங்க இருந்துக்கீங்க அப்படின்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 29ஆம் தேதி நவம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி எல்லாமே வந்து ஒன்றாக இணைந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இது யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல புதன் செவ்வாய் சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா உங்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகள் வெவ்வேறு வகையில கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பழைய பாக்கிகள் எல்லாமே வசூல் ஆகும் நண்பர்களே. எனவே நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா போதும், உங்களுடைய பழைய பாக்கிகளை நீங்கள் வசூல் செய்து கொண்டு உங்க நிதி நிலைமையை வந்து மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்னைக்கு அப்படியே சும்மா ஒரு ஃபோன் கூட பண்ணி பாருங்க, வரவே வராது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்த சில கடன்கள் கூட இன்றைய தினம் வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் பெறுவீங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. வியாபாரத்துல நல்ல அபார வளர்ச்சியை நீங்கள் பெற முடியும். எனவே அனைத்து விதமான தொழில் புரியக்கூடிய நண்பர்களும் நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. நல்ல தனலாபம் வியாபாரம் மூலமாக உங்களுக்கு கைக்கு கிடைக்குங்க. ஆனாலும் அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா நிதானமாக செயல்படணுங்க. வியாபாரியத்துல இன்னைக்கு நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமைகிறது. இன்றைய தினம் நீங்கள் நிறைய விஷயங்களை செய்யலாங்க. நிறைய முயற்சிகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். புது வகையான சில உணவு வகைகள்லாம் நீங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கறத தவிர்க்கிறது நல்லதுங்க. சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் அதிகார பதவியில யாராவது இருக்காங்க அப்படின்னா அவர்களுடன் நீங்க பழகும் போது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க பழக வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ தேவையில்லாம பகைமையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமைகிறது. மிகப்பெரிய பதவியில் இருக்கவங்கிட்ட எல்லாத்தையும் நீங்க சாதகமாக நீங்க நல்ல பலன்களை கண்டிப்பாக அதன் மூலமாக பெற முடியும். ஆரோக்கியம் உங்களுக்கு இன்னைக்கு வேற லெவலில் சிறப்பாகவே இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தருவதாக அமையும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் நல்ல ஒரு ஒற்றுமையான சூழலில் இருப்பாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. குடும்பத்தோடு சேர்ந்து நீங்க இன்றைய தினம் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணும்போது இன்னும் அதிகமான மகிழ்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சி வெள்ளம் குடும்பத்துல கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குன்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். தொலைந்து போனதாக நீங்கள் நினைத்த சில பொருட்கள் இன்றைய தினம் மீண்டும் உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால தவறிய பொருட்கள் மீண்டும் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில அப்பப்போ சின்ன சின்ன ஞாபக மருதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து போகலாம். ஆனாலும் வந்து நீங்கி விடுங்கிறதுனால பெரிய பாதிப்புகள் அதுல எதுவுமே கிடையாதுங்க. வியாபாரத்துல இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல சூழ்நிலை இருக்கிறது. பயன்படுத்திக் கொண்டு அனைத்து விதமான நன்மைகளையும் நீங்கள் பெற முடியுங்க. முயற்சிகள் நிறைய செய்யுங்க. இன்றைய தினம் வேற லெவலில் வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு மனதில் ப்ரெஷர் மற்றும் கவலை ஏற்படக்கூடிய சில சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் சில பேர்த்துக்கு இருக்குங்க. உங்களுடைய சகோதர அல்லது சகோதரிகள் வழியில உங்களுக்கு சில பலன்கள் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே தயங்காமல் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களது காதலருடனான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் எப்படி அமையும் பார்க்கும்போது மகிழ்ச்சியான நல்ல ஒரு செழுமையான சாக்லேட்டை நீங்கள் சாப்பிட்டு உண்டு மகிழ்வது போல ஒரு இனிமையை நீங்கள் வந்து காதல் வாழ்க்கையில இன்னைக்கு பெற முடியும் நண்பர்களே. செழுமை மிக்க இந்த காதலை இன்று தினம் நீங்கள் அனுபவிக்க உங்களது காதலுடன் போதுமான நேரத்தை நீங்கள் ஒதுக்குங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகமாக தர காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இனிமையை உங்களுக்கு காதல் வாழ்க்கையில நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள் மூலமாகவும் கூட்டிக் கொள்ள முடியும். ஸோ நிறைய விஷயங்களை, நிறைய சர்ப்ரைஸான விஷயங்களை நீங்கள் எனக்கு ட்ரை பண்ணலாம். உங்க காதலர் கூட சேர்ந்து இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக காதல் உணர்வுகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து சில கூட்டு விருந்துகள்ல இருந்து கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் நீங்க அட்டன் பண்ணீங்க அப்படின்னா அதுல நிறைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களை சந்தித்து விருந்து பரிமாறி நீங்கள் சாப்பிட்டு கொண்ட மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ஏன்னா கூட்டமாக சேர்ந்து இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல தருணங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. அலுவலக பணிகள்ல நீங்கள் இதுவரைக்கும் செய்யணும்னு ஆசைப்பட்ட சில வேலைகள் இப்பொழுது உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழல் தான் இருக்கிறது. உங்களது மனதிற்கு பிடித்தமான வேலைகளை செய்யும்போது ஒரு ஆர்வம், ஒரு உற்சாகம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ எனவே சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு சில புதிய ஐடியாக்கள் மற்றும் திட்டங்களை உங்களால் வந்து உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ ஓய்வு நேரத்தை அதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு இனிமையை நீங்கள் கூட்டிக் கொள்ள முடியுங்க. அந்த மாதிரி நிறைய நிகழ்வுகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை துணையரோடு சேர்ந்து திருமண வாழ்க்கையை சிறப்பாக அனுபவித்தல நீங்கள் சிறந்த திட்டமிடலை நீங்கள் உட்கார்ந்து பேசி முடிவு பண்ணுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. ஏன்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் பெருகும், வியாபாரம் சிறக்கும், பழைய பாக்கிகள் வசூலாகும், ஆரோக்கியம் சிறக்குங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. எனவே அற்புதமான உற்சாகமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. எனவே அந்த மஞ்சள் நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் 2, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரத்துல கொஞ்சம் நிதானம் தேவைங்க. நிதானமாக செயல்பட்டு இன்றைய தினம் நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியுங்க. மேலும் வெற்றிகளையும் பெற முடியும். புது வகையான உணவு வகைகள்லாம் இன்னைக்கு நீங்க விரும்பி உண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதெல்லாம் தவிர்க்கிறது தான் இன்னைக்கு நல்லதுங்க. முடிந்த அளவுக்கு உங்களை வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லது. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லற வாழ்க்கையில் கிடைக்கிறதுனால தம்பதி இடையே இருக்கக்கூடிய அந்த புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் வேற லெவலில் பெறுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கை மிக சிறப்பாக மாறும். உங்க குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையோடு சேர்ந்து இன்றைய தினம் அதிகமான நேரத்தை இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களிடமிருந்து நீங்க வந்து கொஞ்சம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் அதன் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தொலைந்து போனதாக நினைத்த சில பொருட்கள் இன்னைக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய முயற்சிகள் நிறைய செய்யலாம். உங்களுக்கு அதுல வெற்றிகள் நிறைய கிடைக்கும். மாணவர்களுக்கு ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போகலாம். வியாபாரத்துல புதிய கூட்டாளிகளை நீங்கள் சேர்த்துக் கொள்வதற்கான ஒரு நல்ல யோகம் இருக்குங்க. மேலும் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.